Aazhiya channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். உட்கார்ந்தபடியே வேலை செய்கிறவங்களுக்கு எந்த வகை உணவுகளை சாப்பிட்டா உடல் எடை அதிகரிக்காம பார்த்துக்க முடியும் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். உட்கார்ந்தபடியே வேலை செய்யற வாழ்க்கை முறையை வாழறவங்களுக்கு உடல் பருமன் எளிதாகவே தொடங்கிடும். இவர்கள் உடல் எடையை மேலும் அதிகரிப்பதை தடுக்கவும் தசை ஆரோக்கியம் மேம்படவும் அவர்களுடைய ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்யவும் புரதம் நிறைந்த உணவுகள் அவசியமா சாப்பிடணும். உடற்பயிற்சி செய்யாம தசை ஆரோக்கியத்தை மேம்படுத்தி எடையையும் கட்டுப்பாட்டோட வைத்துக்கொள்ள உணவுல சேர்க்க வேண்டிய புரதச்சத்து நிறைந்த உணவுகள் என்ன என்னன்னு இப்ப பார்க்கலாம். உணவு முறை ஆரோக்கியமா இருக்கணும்னா புரதச்சத்து நிறைந்த உணவுகள் முக்கியமானதா இருக்கு. தசைகளை மீட்டெடுக்கவும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் புரதச்சத்து அவசியமானதா இருக்கு. புரதம் நிறைந்த உணவுகள் எடையை குறைக்கும் அப்படின்றதுனால நீண்ட நேரம் உட்கார்ந்தபடியே வேலை செய்யறவங்களுக்கு இது பெரிதும் உதவும். அவங்க சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் என்னென்னு ஒவ்வொன்றா இப்ப நம்ம பார்க்கலாம். முதல்ல புரதச்சத்து நிறைந்த பருப்பு வகைகள். பருப்பு வகைகள் இறைச்சியை போன்ற தரமான புரதத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. பருப்பு வகைகள் புரதத்தின் நல்ல மூலக்கூறுன்னு கூட சொல்லலாம். அரை கப் சமைத்த பருப்பு வகைகள்ல 12 கிராம் வரை புரதச்சத்து நிறைந்ததா இருக்கு. இந்த புரதமானது நாள் முழுவதுமே நம்ம உற்சாகமா வேலை செய்ய உதவி செய்யுது. அசைவ உணவு எடுக்காதவங்களுக்கு இது போன்ற பருப்பு வகைகள் சாப்பிடுறது மூலமா அவங்களுக்கு தேவையான புரதச்சத்தை எடுத்துக்க முடியும். இந்த பருப்பு வகைகளை எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, சூப் அல்லது குழம்பு வகைகள்ல தினம் ஏதாவது ஒரு பருப்பு வகைகளை சேர்த்து சாப்பிட்டுட்டு வரலாம். பருப்புகள்ல சுண்டல் செய்தும் சாப்பிடலாம். ரெண்டாவது, புரதம் நிறைந்த கொட்டைகள் மற்றும் விதைகள். பாதாம், வால்நட்ஸ், சியா விதைகள், ஹெம்ப் விதைகள் போன்றவை ஆரோக்கியமான கொழுப்புகளா இருக்கு. இவற்றை சிற்றுண்டியாக எடுத்துக்கலாம். குறிப்பா பாதாம் தாவர அடிப்படையிலான புரதச்சத்து நிறைந்ததா இருக்கு. பாதாம் பருப்பு வகைகள்ல நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. ஒரு அவுன்ஸ் பாதாம்ல 6 கிராம் புரதச்சத்து நிறைந்து இருக்கு. இதை எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, கொட்டை மற்றும் விதைகளை சிற்றுண்டியா எடுத்துக்கலாம். கொட்டைகளை குறிப்பா இரவுல தண்ணீர்ல ஊற வைத்து காலையில எழுந்ததும் அந்த கொட்டைகளை சாப்பிட்டுட்டு அந்த தண்ணீரையும் குடிக்கிறது நிறைய புரதச்சத்தை நமக்கு கொடுக்கும். மூணாவது, புரதம் நிறைந்த பீன்ஸ் வகைகள். வெள்ளை beans, soya beans, pinto beans, kidney beans, கருப்பு பீன்ஸ் போன்ற அனைத்துமே சிறந்த புரதச்சத்து நிறைந்ததா இருக்கு. இவை நார்ச்சத்து கொண்டவை, சிக்கலான கார்போஹைட்ரேட்கள் கொண்டதாகவும் இருக்கு. இது செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவி செய்யுது. இந்த பீன்ஸ் வகைகளை எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, தினம் ஒரு பீன்ஸ் வகைகளை சுண்டலா எடுத்துக்கிட்டு வரலாம். ஒரு கப் அளவு சுண்டல் சாப்பிட்டா கூட போதும், நமக்கு தேவையான புரதச்சத்து நமக்கு கிடைக்கும். நாலாவது, புரதச்சத்து நிறைந்த டோஃபு வகைகள்.
சோயாவிலிருந்து தயாரிக்கப்படும் டோஃபு முழுமையான புரதச்சத்து நிறைந்ததா இருக்கு. பால் ஒவ்வாம இருக்கிறவங்களுக்கு டோஃபு நல்ல மாற்றா இருக்கும். இது ஃபோலேட், புரதம் மற்றும் வைட்டமின் சி சத்து அதிகமாக நிறைந்ததா இருக்கு. இதுல நிறைவுற்ற கொழுப்பு குறைவா இருக்கு. இதை எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் போல டோஃபுவையும் விதவிதமா சமைத்து சாப்பிடலாம். வேக வைத்து குழம்புகளை சேர்த்து சாப்பிடலாம். இதனால நமக்கு தேவையான புரதச்சத்தும் கிடைக்கும். இந்த டோஃபு வகைகளை விதவிதமா பன்னீர் சமைப்பது போல சமைத்து சாப்பிடலாம். அடுத்து புரதம் நிறைந்த கியூனோவா அரிசி. கியூனோவா பசையமில்லாத புரதம் நிறைந்த உணவு. இது துத்தநாகம், ஃபோலேட் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் போன்ற ஊட்டச்சத்துக்களை கொண்ட உணவா இருக்கு. இவை தயாரிக்கவும் அதிக நேரம் எடுக்காது. இது முழுமையான புரதம் நிறைந்ததா இருக்கு. அசைவம் இல்லாம தாவர உணவுகளை சேர்க்கிறவங்களுக்கு கினோவா சிறந்த தேர்வா இருக்கும். கினோவா ரெசிபிகள் பல இருக்கு. இனிப்பு மற்றும் காரமான நிலையில கினோவா சமைத்து சாப்பிடலாம். ஆறாவது, புரதச்சத்து நிறைந்த தயிர். தயிர் அதிக அளவு புரதம், calcium, potassium, phosphorus, vitamin B2, B12 போன்றவற்றை கொண்டுள்ளது. இது பாலில் இருந்து தயாரிக்கப்பட்டாலும் பாலை காட்டிலும் தயிரா எடுக்கும் பொழுது பல்வேறு நன்மைகளை கொடுக்குது. குறைந்த கொழுப்புள்ள தயிர்ல சுமார் 10 கிராம் அளவு புரதங்கள் நிறைந்திருக்கு. இது செரிமானத்தை மேம்படுத்த உதவுது. தினமும் ஒரு கப் அளவு தயிர்ல சர்க்கரை மற்றும் உப்பு இரண்டுமே கலக்காம அப்படியே சாப்பிட்டுட்டு வரது மூலமா நமக்கு தேவையான புரதச்சத்தை பெறலாம். ஏழாவது, புரதச்சத்து நிறைந்த முட்டை. எடை இழப்புக்கு முயற்சிக்கும் பொழுது முட்டை எல்லோருக்குமே நினைவுல வரும். உண்மையில புரதம் நிறைந்த மூலமாக இது பார்க்கப்படுகிறது. இது வயிறு நிரம்பிய உணர்வை அளிக்கும், அதிகமா சாப்பிடுவதை தடுக்கக்கூடிய உணவாகவும் இருக்கு. முட்டைகள் புரதம், விட்டமின்கள் மற்றும் அத்தியாவசிய கொழுப்புகள் நிறைந்த சிறந்த மூலக்கூறா இருக்கு. பெரிய முட்டையில 7 கிராம் அளவு புரதம் உள்ளது. முட்டையின் வெள்ளை கருவுல முட்டையில இருக்கும் புரதத்தில் 60% அளவுக்கு நிறைஞ்சிருக்கு. முட்டையை ஆவியில வேக வைத்து சாப்பிடுறது நல்ல தேர்வா இருக்கும். ஆம்லேட்டாக செய்து சாப்பிடுவதோ பொரித்து சாப்பிடுவதோ அவங்கவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனா முட்டையை போண்டாவா சேர்க்கக்கூடாது. இதனால நமக்கு தேவையான புரதச்சத்து கிடைக்காது. எட்டாவது, புரதச்சத்து நிறைந்த கோழி. தோல் இல்லாத எலும்பில்லாத கோழி ஒரு செல் புரத மூலக்கூறுவா இருக்கு. இது ஒப்பீட்டு அளவுல கொழுப்பு குறைவானதா இருக்கு. உயர்ந்த புரத உள்ளடக்கம் கொண்டவையாவும் இருக்கு. கலோரி அளவுல சிறந்ததா பார்க்கப்படுது. மேலும் இதுல விட்டமின் பி, டி, கால்சியம், இரும்பு, துத்தநாகம் போன்றவையும் உள்ளடக்கியதா இருக்கு. 100 கிராம் மெலிந்த கோழி இறைச்சியில 31 கிராம் அளவு புரதம் நிறைந்திருக்கு. கோழி இறைச்சியை வேக வைத்து சாப்பிடுறது தாங்க சிறந்த தேர்வு. எண்ணெயில பொரிக்காம சாப்பிடுறது தேவையான புரதச்சத்தை கொடுக்கும்.
ஒன்பதாவது, புரதம் நிறைந்த மீன். மீன் சாப்பிடுவதால ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களை பெறலாம். அதோட புரதச்சத்தும் கிடைக்கும். டூனா, ஹாலிபட், ஹிரால், காணாங்கெழுத்தி, சாலமன் போன்ற மீன் வகைகளை சாப்பிடுறது நமக்கு தேவையான புரதச்சத்து கொடுக்கும். மீன் வகைகளை குழம்பு வைத்து சாப்பிடுறது சிறந்த தேர்வா இருக்கும். எண்ணெயில பொரித்து சாப்பிடுவது உரிய பலனை கொடுக்காது. கடைசியா புரதம் நிறைந்த சீஸ். சீஸ் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் விட்டமின் K2 கொண்டவையா இருக்கு. இது குறைந்த கொழுப்பு அதிக புரதம் நிறைந்த ஒன்றாவும் இருக்கு. சிற்றுண்டிக்கு சிறந்த தேர்வா இருக்கும். சீஸ் அளவா எடுத்துக்கிட்டா இதன் புரதம் உடலுக்கு நன்மையை செய்யும். சீஸ் சுவைக்கு மயங்கி அதிகமா சேர்த்தா அவை உடல் எடையை அதிகரிக்க வாய்ப்பும் இருக்கு. புரத அளவுங்கிறது ஒவ்வொருவருடைய எடைக்கு ஏற்ப தேவையான அளவு என்பது மாறுபாடு இருக்கலாம். எனினும் உட்கார்ந்தபடியே வேலை செய்யற வாழ்க்கை முறையில இருக்கிறவங்களுக்கு தசை வலிமையை மேம்படுத்தவும் உடல் எடை அதிகரிக்காம இருக்கவும் இப்ப சொன்ன புரதச்சத்து நிறைந்த இந்த உணவு வகைகளை ஏதாவது ஒண்ணை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தா கூட போதும், அவங்களோட உடல் எடை அதிகரிக்காம இருக்கும், உடல் ஆரோக்கியமாவும் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போல பல பயனுள்ள ஹெல்த் டிப்ஸ் தெரிஞ்சுக்க Aazhiya சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. Aazhiya சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.